ஐயா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம். ம். எப்பொருள் யார் யாருக்கு கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள். இன்னைக்கு சாயங்காலம் நாலரையா? நா- நாலரை. ம்.
ஆமாங்க, நாலரை நடந்து வந்துட்டு இருக்கேன்.
ஆமாம், இங்கே எட்டு. இங்கே சரியா எட்டு. இப்போ நாலரை மணிக்கு வேலை முடிஞ்சிருமா? நாலரை மணிக்கு வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போகிறீங்க.
ஆமா, பையனை போயிட்டு ஸ்கூல்ல கூட்டிட்டு நடந்து போயிட்டு இருக்கேன் வீட்டுக்கு.
வழக்கம் போல இதுதான் நேரம். வழக்கம் போல உங்களுக்கு தான் நேரம் இல்லையா?
ஆமாங்க, ஆமா ஆமா.
ஓ, அப்போ நாலரை மணிக்கு போயிட்டு அப்புறம் அடுத்த நாள் காலையில் தான் இல்லையா?
ம், ஆமாங்க, அடுத்த நாள் காலையில.
ம். காலையில் எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க?
காலையில ஸ்கூல் டிராப் பண்றது வந்து ஏழு எட்டே காலுக்குலாம் டிராப் பண்ணணும்.
ம்.
அதனால ஸ்டார்ட் பண்றது ஏர்லியா ஸ்டார்ட் பண்ணிடுவேங்க. ஸ்கூல்ல விட்டுட்டு ஆஃபீஸ் போயிட்டு மதுரை வந்து பிக்கப் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுவேன்.
மொத்த வேலை நேரம் எவ்வளவு? வேலை நேரம், மொத்த வேலை நேரம் 7 மணி நேரமா?
8 மணி நேரம்.
ஓ, சரி, நல்லது நல்லது. அருமை அருமை. அதாவது நம்ம நாற்பதாம் பாடத்தை நாற்பதாம் பக்கத்தில்.
ஐயா ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க.
ஆ ஆ, எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் காண்பது அறிவு. இப்போ நம்ம நம்ம அறிவியலை பார்க்க வேண்டும், மக்கள் பெருக்கத்தை பார்க்க வேண்டும், ஆரோக்கியத்தை பார்க்க வேண்டும். மனம்னு ஒன்று உடம்புல இருக்கு. அதான் மனிதன்னு பேர் வச்சோம். அப்ப அறிவுன்னு பேர் வைக்கிறதுக்கு நாம் ஏன் வைக்கல? மனம்தான் பேர் வச்சோம். மனம்னு வைத்துக்கொண்டு தான் பேசுற எல்லாமே. மனதோடு பேசுதல் மனம். அப்ப மனம் தான் இங்க ஆட்சி செய்கிறது. இப்ப அறிவு அறிவு நமக்கு பகுத்தறிவு வருது. பகுத்தறிவு வந்ததுக்கு அப்புறம் மனதை உற்றுக்கொள்ள வேண்டும். மனம் ஒரு தனி ஆளுமை உடையது. மைண்ட் ஃபோர்ஸ் தனி ஆட்டம். அறிவு ஆற்றல்னு சொல்ற மாதிரி மனமும் ஆற்றல் தான். இப்ப அதுதான் நமக்கு விஷயமே இருக்குது. மனம்ங்கிறது ஒரு பரிணாம வளர்ச்சி அடிப்படையில் உயர்ந்து நிற்கிற ஒரு ஆற்றல் தான் மன ஆற்றல். நம்ம ஈர்ப்பு விசையை பத்தி பேசுறோம், விலகு விசையை பத்தி பேசுறோம். ஈர்ப்பு விசையை பத்தி பேசுறோம், விலகு விசையை பத்தி பேசுறோம். சரிங்களா?
ஆ ஆ இப்போ கேட்குதான்னு பாருங்க. சரி, அதுக்குள்ள இங்கே பக்கத்தால
கேக்குங்க. எனக்கு கொஞ்சம் பயங்கர காத்தா இருந்துச்சு.
இங்கேயும் தான் இங்கேயும் இங்கே ஏதோ சின்ன இங்கே பக்கத்தால் கோயில் சத்தம் வேற, கோயில் சத்தம் வேற. இங்கே பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கு, அந்த சத்தம் வேற கேட்குது. அந்த கோயில் சத்தம் கேட்குதா?
ஆமா, இங்க பஸ் சத்தமா கேக்குது. எனக்கு பயங்கர காத்தடிக்குது. ஸோ
ஆ ஆ ஆ சரி.
கேசவன் ஐயா ஜாயின் பண்றாருன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ கேசவன் வர்றாரு. அப்புறம் இவரு வந்தாலும் வருவார், கேசவன் வருவார், ரெண்டு மூணு பேர் வந்துருவாரு. ஆமாம், வரட்டு வரட்டு. ஆ சரி, கேசவன் வர்றாரு. ஆ அவரும் தொடாமல் தொடர்ந்து இப்போ அவருக்கு தைரியம் கொடுத்துட்டு தான் வர்றேன். இப்போதான் அவருக்கு வந்து அவரும் கிட்டத்தட்ட 30 25 ஆண்டுகளாக இந்த இயற்கை உணவை பற்றி தேடி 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 இப்போதான் ஒரு அளவுக்கு வந்திருப்பாரு தெரியுது. சரி. எப்பொருள் யார் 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 யார்வை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறந்து இனிது சொல்லுதல் வல்லார் பெரின்னு வள்ளுவர் சொல்றார். அதாவது சீக்கிரம் நான் குணமாகணும், சீக்கிரமான விரைந்து தொழில் கேட்கும் ஞானம்னா அந்த தொழில்நுட்பத்தை, தொழில்னா தொழில்நுட்பம், தொழில் இந்த மாதிரி நுட்பம்னா அறிவு, எந்த ஒரு இதுக்குமே ஒரு விரைந்த தொழில்நுட்பம் வேணுங்கிறாரு. அது சீக்கிரமான ஒரு தெளிவு, விரைந்த தொழில்நுட்பம் வேணும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார் சொல்வன்மையில. அப்ப பேசுகின்ற பொழுது சும்மா வளவளன்னு பேசாம என்ன சொல்ற, சீக்கிரம் பிரச்சனை தீருமா, சீக்கிரமா இந்த ஒரு சிக்கலுக்கு தீர்வு சொல்ல போறீங்களா அப்படின்னு சொல்லுகின்றவரை பார்த்து திருவள்ளுவர் சொல்றார். இப்ப சொல்வன்மைங்கிறது இப்படி ஒரு மிகப்பெரிய ஆற்றல் இருக்குது பாருங்க. அப்ப சொல்ல வேண்டிய செய்திகளை சொல்லி கொடுத்தோம்னா அவர்கள் விரைந்து முடிவெடுப்பார்கள். அது சிறந்த விரைந்த தொழில்நுட்பமாக இருக்கும். இதுதான் விஷயமே, விரைந்து தொழில் கேட்கும் ஞானம். ஆனா சொல்லக்கூடியவங்க வந்து அந்த செய்தியை தொகுத்து சொன்னோம்னா, ஓ இது சீக்கிரமா குணமாகும் போல தெரிகிறது, சீக்கிரமா இது வந்து சிக்கலுக்கு தீர்வு காணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அது இருக்கணும். சும்மா வளவு நிறைய பேர் அரசியல்வாதி பேசிக்கிட்டே இருப்பான், எந்த பிரச்சனைக்கும் தீர்வு காணாது, எந்த பிரச்சனைக்கும் தீர்வு காணாது போயிட்டு இருக்குது. அப்படித்தான் தீர்வு சொல்றது இல்லை.
தீர்வு இருக்காது.
நீங்களும் 25 வருஷம் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க, 2000 வருஷம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதாவது தமிழர்கள், தொல் தமிழர்கள் உலகத்துக்கே நீங்க மருத்துவம் சொல்லிடுவாங்க. தொல் தமிழர்கள் உலகத்துக்கே மருத்துவம் சொல்ல போற காலம் வந்தாச்சு. கொஞ்சம் தாமதமாகும். இது யாராவது எடுத்துட்டு ஆராய்ச்சி மையங்கள் எடுத்துட்டு போச்சு இந்த புத்தகத்தை. ஆராய்ச்சி மையங்கள் எடுத்துட்டு போகணும். ஆராய்ச்சி மையங்கள் எடுத்துட்டு போய் ஆரம்பிச்சதுன்னா அது நாம தான் சாட்சியா நின்றலாம், சாட்சியா நின்றலாம்.
ம்.
நாம தான் மனதுக்கு தானே உணவு சாப்பிட்றோம், உடம்புக்கு உணவு கிடையாது இல்ல. மனதுக்கு தான்
சாப்பிடுறது.
உணவு.
உணவு சாப்பிடுறோம்.
ஆமா, அதுதாங்க தப்பு. வெள்ளைக்காரன் பண்ற தப்பு, அந்த முட்டாள் பண்ற தப்பு, வெள்ளைக்கார முட்டாள் பண்ற தப்பு. அவன் மனதுக்கு தின்னு போட்டு உடலுக்கு வைத்தியம் பண்றாரு. அறிவு கட்ட முண்டமே, அறிவே இல்லையா? அதெல்லாம் சொல்றான். அப்ப மனதுக்கு திங்கிறத போய் அது ஆரோக்கியம்னு சொல்றான். இப்போ தப்பு தப்பா நடக்குது. நீங்க ஒரு உணவு சாப்பிட்டாவே உதரவிதானம் வேலை செய்யாதுங்க. உதரவிதானம் ஒண்ணு இருக்கு இல்லையா? நுரையீரல் கீழே உதரவிதானம் ஒண்ணு இருக்கு, ஒரு பை மாதிரி இருக்கு.
ம்.
அந்த பை வந்து அமைதியா இருக்கணும். அந்த பையில ஏதாவது முட்டுச்சுன்னா மூச்சே சுவாசம் நின்று போயிடும். இந்த வண்ணாந்தாளி மாதிரி வயிறு வச்சிருக்கான் பாருங்க, அவன் மூச்சே விட முடியாது அவனால. அவன் ஏன்னா இந்த வயிறு பெருத்து போய் நேரா எதை போய் அழுத்தும்?
ம்.
உதர விதானத்தை போய் அழுத்தும். அது போய் நுரையில அழுத்தி நுரையில் விருந்து சுருங்காம செஞ்சு போயிடும். விருந்து சுருங்காமையே செஞ்சு போயிடும். அப்ப அந்த விருந்து சுருங்காம இது பாத்தீங்கன்னா குறைந்த உணவுல வேலை செய்கிறப்போ நுரையீரல் நல்லா வேலை செய்யுங்க. நுரையீரல் எப்படி வேலை செய்யும்?
சுவாசம் நல்லா இருக்கும்.
ஆமா. பெரிய நல்லாருக்கும்.
ஏன்னா இந்த இறப்பை வந்து தன்னுடைய சின்ன அளவிலே நிக்கிறதுனால உதர விதானத்தை பத்தி தொடுவதே இல்லை. உதர விதானத்தை தொடாத பொழுது நுரையீரல் என்ன ஆகும்?
ஃப்ரீயா இருக்கும்.
நல்லா வேலை செய்யும். ஆமா.
அதை யாரும் இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்காங்கன்னா ஒருத்தரும் சொன்னதில்லை. ஒண்ணும் இல்லை. நீங்க மாம்பழமே அரை கிலோ மாம்பழம் தின்னு பாட்டுக்கு நுரையீரலுக்கு அப்புறம் இந்த அரை மணி நேரத்துக்கு மூச்சு சுவாச கஷ்டம் சொல்றாங்களே, அப்பா மூச்சே விட முடியல, ஃபுல்லா தின்னாச்சும்பா. அப்ப தெரியுதுல அறிவு கட்ட முண்டங்களுக்கு என்ன சொல்றேன்? மூச்சு முட்டை திங்கிறாம்பா. என்ன சொல்லுவான்?
மூச்சு முட்ட.
மூச்சு முட்டை.
அப்ப மூச்சு முட்டை என்ன தெரியுமா வருது? அந்த வயிறு நிரம்பி அந்த உதர விதானத்தை போய் அழுத்தி அது போய் நுரையில போய் அழுத்தி திணறும். நுரையில திணறு. அடாடே, வாயில போடுறது வயிறு நிரம்பி அந்த உதார விதானத்தை போய் அமுத்தி அது நேர நுரையில போய், நுரையீரல் பார்த்தீங்கன்னா ஒரு கூம்பு வடிவத்தில் இருக்கும். கீழே தான் ஒரு வகையான திரவம் இருக்கும். நுரையீரல் இருக்கு பார்த்தீங்களா? நுரையீரலும் கீழே திரவம் இருக்கும். அது இயற்கையான திரவம். அது திரவம் இல்லைன்னா அந்த திரவம் வந்து இயற்கையான திரவம் தினம் உறிஞ்சிக்கிட்டே. மூளையில எப்படி திரவம் இருக்குதோ அதே போல நுரையீரலும் கீழே பார்த்தா அந்த திரவம், நீர் திரவம் இருக்கும். அந்த திரவத்தை போய் இதை அழுத்த ஆரம்பிச்சிடும். அது போய் என்ன ஆகுங்கட்டினா அது எல்லாம் ஏதோ ஏதோ பண்ணுது. அது நாங்கள் அது ரொம்ப ஆழமா அது போக தேவையில்லை. மொத்தத்துல சொல்றான் பாருங்க, டேய் வயிறு முட்டை துங்காத, மூச்சு முட்டை திங்காதேன்னு சொல்லுவாங்க. சில பெரியவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, மூச்சு முட்டை திங்காதடா, குறைவா தின்றா அப்படிம்பாங்க. அப்பவாவது நுரையீரல் வேலை செய்யட்டும்னு அர்த்தம் தான். அதனால திருவள்ளுவர் கண்டனம் தெரிவிச்சாரு. என்ன சொன்னாருன்னா, அதாவது கழிபேறு இறையான் கண்ணோன்னு எழுதுவார்.
ம்.
அதாவது களி, அது என்ன அருமையான குறள்.
ம்.
மருந்துகள் அதிகாரத்தில் சொல்லுவாரு, இழிவறிந்து உண்பான் கண், இழிவு அறிந்து உண்பான் கண், இழிவு அறிந்து உண்பான்.
ம். ம்.
இழிவு அறிந்து கொடுமை அறிந்த, என்ன கொடுமைகள்?
ம்.
அளவறிந்து.
இழிவறிந்து, அளவறிந்து இல்ல, அளவறிந்து கிடையாது, இழிவறிந்து.
இளவறிந்து.
அளவறிந்துங்கன்னா கூட ஒரு மாதிரி போயிருக்கு, பேரே சொல்லவே பயன்படுத்துறாரு இல்லையா? இழிவை அறிந்து. இழிவுன்னா என்ன? என்ன இழிவு வரும் மனிதனுக்கு? உணவு தின்னா என்ன இழிவு வருங்க? அது சொல்றாரு. உணவு இழிவு அறிந்துன்னு என்ன? கேடு கேட்டை அறிந்துன்னு அர்த்தம். அளவறிந்து அப்படிங்கிற வேற, அளவறிந்துங்கிற சொல்ல அவர் பயன்படுத்தல, இழிவை அறிந்துன்னு எழுதுறாரு. அது என்ன இழிவு?
அதான் இன்பம் போல்னு சொல்றாருயா.
அதே இழிவை அறிந்துன்னா என்ன இழிவு சொல்லுங்க. உனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு இழிவு சொல்லுங்க. எல்லாமே இழிவு தான். இப்ப நோய் என்னங்கிறத, நோய் என்ன புனிதமா?
பக்க விளைவுகள் ஐயா, பக்க விளைவு.
பக்க விளைவு தான், நோய் தான். நோய் தான் கொடுமையா.
ம்.
ஆமா.
நோய் வந்துட்டு அப்புறம் பக்க விளைவு. நோய் முதல்ல வந்துரும். நோய் வந்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து இவ வெள்ளைக்காரன் சொல்றது ஒரு பக்க விளைவுங்கிற. முதல்ல அடிப்படை நோயே வந்தாச்சு. அந்த அந்த நோய் வராம இருக்கும் பார்த்துக்க சொல்றாரு. அந்த இழிவை அறிந்து உண்பான் கண் அப்படிங்கிறாரு. இழிவை அறிந்து உண்பான் கண் இன்பம்ங்கிறாரு.
ஆஹா.
இழிவை அறிந்து கொடுமைகளை அறிந்து கேவலத்தை அறிந்து நடத்த. அது நாமளே புரிஞ்சுக்கணும். என்னடா உணவு உண்றதே கேவலம்னு அவர் சொல்றாரு.
ஓஹோ! இழிவை அறிந்து உண்பான்கண்.
உண்ணு உண்ணு
ம்.
இழிவை அறிந்துன்னா கேவலம் அறிந்துன்னு அர்த்தம். அப்ப கேவலம் அறிந்து எதுக்கு உண்ற நீ?
பரிமேலழகர் அதுக்கும் தப்பா எழுதிப்புட்டாரு.
அந்த காட்டு மிராண்டி அவன் தாங்க.
எல்லாமே தப்பு தப்பா எழுதி
ஆமா, அந்த காட்டு மிராண்டி தப்பு தப்பா எழுதியிருக்கானுங்க. என்னது இதுக்கும் தப்பா எழுதிட்டான்.
இதுக்கும் தப்பா எழுதிப்புட்டான். அட பாவி!
பாவி தப்பா எழுதி. இழிவன கேவலம்னு அர்த்தம். இப்ப
அவன் அளவுன்னு எழுதிட்டான்.
அந்த அறிவு நீ அதை நீங்க படிச்சிருக்கீங்க. அதான் என்னடா அளவுன்னு சொல்றான். அளவுன்னு சொல்லவே இல்லை, இழிவுனே சொல்லியிருக்காரு. இப்ப நான் ஒண்ணு கேக்குறேன். நான் ஒண்ணு
அளவறிந்து உண்பான்னு போட்டுட்டான் அந்த ஆளு.
ஏங்க அடி எங்க திருக்குறள் அவன் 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 கிடக்குறான்.
அவரு அப்படித்தான் எழுதியிருக்காரு. அ.
அதுதாங்க தமிழர்கள் எல்லாமே நாசம் பண்ணி விட்டானுங்க. அதாவது தமிழ் படிச்சுக்கிட்டு தமிழவே நாசம் பண்ணியிருக்கானுங்க. ஏங்க, உலகத்துக்கே
தமிழ் தெரியும்னு சொல்லிக்கிட்டு, தமிழ் தெரியும் தெரியும்னு சொல்லி தமிழையும் கெடுத்து வச்சிருக்கான்.
இன்னைக்கு மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட ஐயா.
தான் இவன் தமிழ்.
ஏன்னா இவன் மிகப்பெரிய நாகரிகத்து இந்த காட்டு மிராண்டிகள் ஓடுகாலிகளுக்கு அறிவே இருக்காதுங்க. காட்டு மிராண்டிகள், ஓடுகாலிகள், நாடோடிகளுக்கு அறிவே இருக்காது. நாடோடிகளுக்கு தக்க வைத்துக் கொள்வதற்கு அங்கிருந்து திருடிக்கிறது தான் அது இயற்கை. மனிதனுடைய எல்லாத்தையும் திருடி தனதாக்கி கொள்றது, எல்லாத்தையும் திருடி தான் அறிவாளி தனதாக்கி தான் அறிவாளி மாதிரி காட்டுறது.
தனதாக்கிக்கிறது.
இவன் இவன் அறிவில மேன்மையா இருந்துகாட்டி பண்புல இருந்துகிட்டு எல்லாத்தையும் சகிச்சுட்டாங்க. பண்புல மேன்மையா இருந்தங்காட்டி சகிச்சுட்டு கடைசியில் இவனவே மிதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது ஓரளவுக்கு மேல பண்பு காட்ட முடியாது. மிதிச்சு மிதிச்சு கைமைத்தானே வந்து எந்திரிச்சு மிதிக்கணுங்க. கயமைத்தானே இப்ப நம்ம வந்து ஒரு அளவுக்கு மரியாதை கொடுக்கலாம். அவன் கயமைத்தனம் பண்ணானா மிதிக்கணுமே இல்லையா? யாரா இருந்தா அங்க போய் இங்க அங்க போய் என்ன பேசிட்டு இருப்பீங்க நீங்க? அவன் கயமைத்தனம் பண்றான். அந்த ஒரு பண்புவே சிதைக்கிறான் இல்லையா?
ம்.
ஒரு மனிதனுக்கு நல்லது ஒரு மனித கூட்டத்துக்கு நல்லது நடக்கிற பண்புவே சிதைக்கிறானா? அவனை போய் எப்படி அன்பு பாராட்டிட்டு இருப்பீங்களா? களை எடுக்கிற மாதிரி எடுத்துருவணும். என்னது?
சில விஷயத்தை களை எடுத்து தான் தீரணுங்க. சில விஷயம்
ம். தீரணும்.
ஆமா, அங்க போய் அன்பெல்லாம் பாராட்டிட்டு இருக்க முடியாது. அவனால பிரச்சனை வருதுன்னா களை எடுத்துட வேண்டியதுதான். வள்ளுவரே சொல்லுவாரு, ஒருத்தர் சொல்லி கேட்கலையா, அதாவது கொலையின் கொடியாரை வேந்தொருத்தல், திட்டமிட்டு கொலையின் கொடியாரை வேந்தொருத்தன்கிறார். திட்டமிட்டு நாகரிகத்தை அழிக்கிறது, திட்டமிட்டு பண்பாட்டை அழிக்கிறது, ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்தை தடுப்பது, இதுல திட்டமிட்டு செய்வது. அவன் கொலையை விட கொடுமைங்கிறான். கொலை செஞ்சதும் கோபத்துல பண்ணிட்டு போயிடுவான். திட்டமிட்டே பழி வாங்குறவனா இருந்தா என்ன பண்ண முடியும்?
ஆ.
எங்கெங்க முன்னேறமோ அங்கெல்லாம் செக் வைக்கிறது. இதெல்லாம் வந்து இந்த மனித நாகத்தில் இருக்கிற இழிநிலையில் இருக்கதான் செய்யும். நல்லவர்கள் போல் இருப்பான் பரமசாதல் இருந்துட்டு தான் இருப்பாங்க. இந்தியா பூரா இருப்பான். ஒரு அறிவாளியா இருந்தா இந்த முட்டாள்களுக்கு பிடிக்காது. இவ்வளவு அறிவா எழுதி வச்சிருக்காரு. அப்ப இந்த இழி உண்பது, அதை எப்படி கேட்கலாம்? உணவு இழிவா உண்பது இழிவா எதுவா இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இழிவறிந்து உண்பான் கண்போல் இழிவறிந்து, இந்த முதல் முதல் சீருக்கே பதில் சொல்லலாம் நீங்க. இழிவறிந்து உண்பான் அப்படின்னு நினைத்தேன்.
ம்.
இழிவறிந்து உண்பான் என்று சொன்னால் உண்பது இழிவா அல்லது உணவு இழிவா? இப்படி நீங்க கேட்கணும்.
உணவு உணவு தான்.
இழிவறி
ம்.
உணவுதான் இழிவை தருகிறது.
ம்.
ஆகையினால அதை அறிந்து உண்ணுன்னு அர்த்தம்.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்? உண்ணாதேன்னு அர்த்தம்.
அது இதுக்கு உணவு இந்த உணவ போய் இப்படி யாரும் சொல்லியிருக்க முடியாதுன்னு இந்த பரிமேலழகர்லாம் மாத்தி விட்டுட்டானுவ. உணவு போய் யாரும் இப்படி சொல்லுவாங்கன்னு சொந்த கருத்த கொண்டாந்து ஜாயின் பண்ணிவிட்டாங்க. அவன் அவன் சொந்த கருத்த கொண்டாந்து இன்சர்ட் பண்ணிட்டான்.
சொந்த கருத்து.
உணவ போய் இழிவுன்னு யாராவது சொல்லுவாங்களா?
திருவள்ளுவர் வந்து
அப்படின்னு எழுதிப்புட்டான் அந்த ஆளு. அளவோடு தின்னு.
அப்படி. அப்ப அளவோடு சாராயம் குடிக்கலாமா? அப்ப அளவோடு அளவோடு.
அது அந்த ஆளு
ம்.
புரியல. புரியல அவங்களுக்கு. உணவ பத்தியே புரியாததுனால அப்படி எழுதிட்டாங்க. அவரும் வகுத்த வச்சுக்கிட்டு தான் இருந்திருப்பாராட்டுருக்கு.
அவரு ஆமா, வவுத்து வச்சுட்டு இருந்திருப்பான் அவன்.
அவரும் வவுறு தான்.
ஆமாவா, தின்னி பண்டாரம் வயிறு தான், வயிறு தான், வயிறு தான், வயிறு தான், வயிறு தான், வயிறு வச்சுட்டு இருக்கிறவங்க தான்.
<laughs>
சரி.
உதரவிதானம் அழுத்துற அளவுக்கு தின்னுபுட்டு ஒப்பிக்குதே.
சரி, இதை நாம் திருப்பி பேசுவோம்.
ம்.
திருப்பனந்தாள் காசி மடம், திருப்பனந்தாள் காசி மடம்.
ம்.
அதாவது இந்த காமா கதிர்களை இந்த யோகிகள் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறார்கள்? அதாவது உலகத்துக்கே ஆற்றல் கொடுப்பது காமா கதிர் தாங்க ஐயா.
ம்.
உலகத்துக்கே உயிரற்ற பொருள், உயிருள்ள பொருள் அத்தனைக்கும் வாழ்வளிப்பது காமா கதிர்கள் தான். அது நட்சத்திர கூட்டத்தில் நடுவில் இருக்கு. ஆக நம்ம எங்க போனாலும் ஆற்றல் ஒன்றும் குறைய போறதில்லை.
ம்.
நமக்கு வந்து எங்க போனாலும் நம்ம வந்து 15 16 நிமிஷம் தாண்டிட்டோம்னா அந்த உள் சுத்தம் நடைபெறுகின்ற பொழுது நாம் மன விரும்பினால்தான் உணவு, ஆரோக்கியத்துக்கு உணவு தேவையில்லை.
ம்.
அப்ப மன விரும்பினால்தான் உணவே தவிர ஆரோக்கியத்துக்கு உணவு தேவையில்லை. ஆறு நம்ம உணவு குறைச்சிட்டே வரலாம், விரும்புறப்ப சாப்பிட்டுக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. விரும்புறப்ப விரும்பும் பொழுது ஒன்றும் செய்ய முடியாதுங்க. விரும்பும் பொழுது
சாப்பிட்டு
நீங்க உணவை விருப்பத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
உணவை விருப்பத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை வந்து என்ன பண்றீங்கன்னா பகுத்து பார்த்து சுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பகுத்து பார்த்து சுத்த, ஓ மனம் விரும்பிடுச்சு, சரி உடம்பு கெட்டு போச்சு, அப்ப பகுத்தறிவை பயன்படுத்தி சுத்தப்படுத்திங்க. அப்ப மனதை ஓரமா வச்சிருங்கப்பா, நீ சாப்பிட்டுட்ட விட்டுரு, நான் சுத்தப்படுத்துற கொஞ்ச நேரம் பொறு. என்னது நீ சாப்பிட்டுட்ட, சரி ஒன்றரை வேலை முடிஞ்சு போச்சு இல்லையா, அடுத்தது நான் பகுத்தறிவுக்கு வேலை கொடுக்குறேன், கொஞ்சம் வேலை பாரு அப்படின்னு.
ம். ம்.
என்னது அப்ப மனதை ஓரம் கட்டணும். மனதை
அதுதான். ஓரம் கட்டணும்.
ஓரம் கட்டிட்டு, மனதை ஓரம் கட்டிட்டு பாரு, நீ சாப்பிட்டாச்சு விட்டுரு, நான் பகுத்தறிவு பயன்படுத்துறேன், எனக்கு ஏன் எனக்கு சொல்லி கொடுத்துட்டானுங்க, தண்ணீரை சாப்பிட்டு வயிற்றை சுத்தம் பண்ண சொல்றேன். நீ வந்து நீ பூரா மசாலா பொருளையும் மாவு பொருளை தான் திங்கிங்க, வேற எதையும் திங்காதுங்க. அதுக்கு தேவையே மாவு பொருள் தான். அதுக்கு தேவையே
இருக்கிறதே அதான்.
இருக்கிறது அதுதான் மாவு அல்லது சதை, ரெண்டை தவிர என்ன இருக்குங்க? சதை திங்கும் அல்லது மாவு திங்கும்.
இல்ல.
சதை திம்பாலும் மாவு திங்க, இப்ப எதை திம்பி நீ? எது? ஆனால் ஆற்றல் என்பது வேறு. அங்க நம்ம வந்து ஆற்றலைத்தான் பேசுகின்றோம். காலையில கூட அருவாற்றல்னு சொல்றான். அருவாற்றல்னா அந்த ஆற்றலுக்கு சக்தி, ஆற்றலுக்கு வடிவம் கிடையாது. ஆற்றல் எல்லாமே வடிவம் இல்லை, ஃபிகர்லெஸ். அதுக்கு எந்த வகையான, அது வந்து எனர்ஜி மட்டும்தான், மற்ற எந்த பாகுபாடும் அது கிடையாது. ஆற்றலுக்கு எந்த பாகுபாடும் கிடையாது. ஆற்றலுக்கு அது உயிரை போய் தாக்கும்.
இந்த பாகுபாடும் கிடையாது.
ஆமா, எந்த அந்த அது எல்லா உயிரா உயிரற்றதா அதெல்லாம் கவலையே கிடையாது. எல்லாத்துக்கும் பாஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். சூரிய வெளிச்சத்தை யார் மேல படும்னா எது மேல வேணாலும் படும். சூரிய வெளிச்சம் எது மேல படும்னு கேட்டீங்கன்னா செடி மேலேயும் படும், கல் மேலேயும் படும், எது தண்ணி மேல படும், செடி மேலே படும், காத்து மேல படும், எது வேணாலும் அது படும்.
ம். ஆமா.
உன் மேல இருந்தா நீயும் படுவாய்.
ம்.
பட்டா அதுக்கான சக்தி உனக்கு கிடைக்கும். அதுக்கான சக்தி அது கிடைக்கும், அது கொடுத்துட்டு போயிருது. பாரபட்சம் எல்லாம் சூரியன் அனைத்துக்கும் ஆற்றலை வெடிச்சு கொடுக்குற மாதிரி தான் இந்த ஆற்றல் என்பது காமா கதிர் ஆற்றல் தான் நம்ம முக்கியமானது. ஏன்னா நமக்கு காமா கதிர் என்பது பெருந்துளை. இந்த காமா கதிர் என்பது அந்த கருந்துளையிலிருந்து மையத்திலிருந்து வருவது. அது எங்கே இருக்குன்னா நட்சத்திர மண்டலத்துக்கு நடுவாக இருக்கிறது. சூரியனுங்கிறது ஒரு விண்மீன். இது சூரியனே ஒரு விண்மீன் தான்.
பிரார்த்தனை. ம்.
அது வந்து ஒரு நட்சத்திரம் தான். அது வந்து அதுக்கு நடுவுல இந்த மாதிரி நிறைய சூரியன்கள் இருக்கு, நிறைய நட்சத்திரங்கள் இருக்குது. அதுக்கு நடுவால காமா கதிர் இருக்கு. எல்லாத்தையும் சாப்பிட்டுரும். சூரியனே சாப்பிட்டுரும். அது சாப்பிட போய் இன்னைக்கோ நாளைக்கோ நாளான்னைக்கோ, ஆமா சாப்பிடத்தான் போகுது.
அதான்.
அதுக்கு முன்னாடி அது இன்னைக்கோ நாளைக்கோ 100 கோடி ஆண்டு அதை பத்தி கவலை இல்லை.
சாப்பிடும்.
ஆனா இப்ப இருந்தே நான் அதுக்கு பிளான் பண்ணி தப்பிச்சு போகணும். நாமளே 350 கோடி ஆண்டா வந்திருக்கணும். இதே லேட்டு. இதே
லேட்டு.
350 கோடி ஆண்டா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதுக்கு மேல எங்க தாமதப்படுத்துறது?
இல்ல லேட் ஆயிடுச்சு.
இதே லேட்டு தான். உடனே வேற்று கோள்களுக்கு போய் குடியேற வேண்டாம். இப்படித்தான் அப்துல் கலாம் கூட, மறைந்த அப்துல் கலாம் ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் கூட நாம் வந்து ஒரு நல்ல இடத்த தேடணும், பூமி வந்து பத்தாதுன்ட்டார். அவரும் சொல்லிட்டார், பூமி பத்தாது, நாம் ஒரு நட்சத்திரம் போவோம். அதே மாதிரி ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் இங்க வெங்கடேசன் 25 வருஷத்துக்கு முன்னாடியே எழுதிட்டாரு, மனிதன் வந்து விண்வெளிக்கு போகணும், அதுக்கு தான் கருவியை கண்டுபிடிச்சிக்கோங்கிற முதல் தலைப்பேர சொல்லியிருக்காரு.
ம்.
விண்வெளியை ஆக்கிரமிக்க வேண்டும் முதல் பாயிண்டா சொல்லிட்டாரு.
ம்.
இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை நீங்க பார்த்திருக்கவே முடியாது. இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை ம்.
இதுதான் நமது கடமைன்ட்டாரு.
விண்வெளியை மனித சமுதாயம் ஆக்கிரமிப்பது இப்போது நம்ம தலையாய கடமைன்ட்டார். இதை விட இவன் நடிப்பான். என்னடா இருந்தாலும் விண்வெளிங்கிறான், யோகம்ங்கிறான். அடேங்கப்பா, நான் 20 வருஷம் முன்ன பேசும் பொழுது நான் சொன்னேன், ஐயோ விண்வெளிக்கு போறதுக்கு தான் இதை கண்டுபிடிச்சது, சம்பாதிக்கிறது கிடையாதுன்றேன். சம்பாரிச்சு சம்பாரிச்சு என்ன பண்ண போற? சம்பாரிச்சு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கிறேன். என்ன பண்ண போற? வீணா செத்து தான் போக போற. பணம் வந்து உன்னை காப்பாத்தினாலும் பரவாயில்ல, பணம் நிச்சயமா உயிரை தக்க வைக்க போறது இல்லை. எவ்வளவு பணம் சம்பாரிச்சா உயிரை நீ உன்னை காப்பாற்ற போறது இல்லை. எவ்வளவு பணம் சம்பாரிச்சாலும் சரி. நான் விஷயத்துக்கு வர்றேன். இந்த புத்தகத்தில் வந்து 213 பக்கத்துல திருப்பனந்தாள் காசி மடம், திருப்பனந்தாள் காசி மடத்துல 10/3/94 தேதியிட்ட வெளியீடு ஆகிய திருமந்திரத்திலிருந்து நான் பெற்ற செய்திகளை கீழே சுருக்கமாக சொல்கிறேன். அவங்க வந்து திருமந்திரத்தை பத்தி திருமூலர் யார் அப்படிங்கிற சொல்றாங்க. திருமூலர் அப்ப பாத்தீங்கன்னா வடக்குல இருந்து தெற்கு வர்றாங்க. அப்ப இப்ப தமிழ் இந்த அப்பெல்லாம் வந்து பேர் தமிழ்நாடு, அதெல்லாம் ஒண்ணுங்க பாண்டி நாடு, தொண்டை நாடு இப்படித்தான் இருந்திருக்குது. அதாவது திருமூலர் காலத்துல பாண்டி நாடு, தொண்டை நாடு, மலை நாடு இப்படித்தான் இருந்திருக்குதே தவிர தமிழுங்கிற பேரோ இந்தியாங்கிற பேரே கிடையாது. எல்லாம் இப்ப நம்ம வச்சுக்கிட்டு தான் எல்லாம் நாமே இப்ப வச்சுக்கிட்டு பேரது எல்லாம் 70 ஆண்டுக்கு அப்புறம் தான்.
ஓகே.
இது வெள்ளைக்காரன் தான் இந்த ஹிந்துங்கிற சொல்லு வெள்ளைக்காரன் கொடுத்தது. ஹிந்து, ஹந்து, சிந்து இதெல்லாம் மற்ற நாட்டுக்காரன் அவனுக்குலாம் வாயே நுழையாது. சிந்துங்கிற வாயே நுழையாது. தமிழுங்கிற வார்த்தையே அவனுக்கு வராதுங்க. யார் வெள்ளைக்காரனுக்கு தமிழுங்கிற வார்த்தையை தமிழும்பா தமிழிம்பா தபுளோ தபடா என்னமோ சொல்லுவான். அவனுக்கு ஒரே அளவும் தெரியாது, தடிமன் நாக்கு.
ம்.
இவன் தான் தெளிவா பேசக்கூடிய. அதனால அவங்க அவங்க கண்டபடி உளர்றது பூரா நாம என்ன வேதமா எடுத்துக்கிட்டோம். அதெல்லாம் கிடையாது. நம்ம தான் நம்முடைய செல்வத்தை மீட்டெடுக்கணும். அவன் எப்படிங்க நம்ம மொழியை தெளிவா உச்சரிக்க முடியும்? ம்? நமக்கான கலையை நாம தான் மீட்டெடுக்கணும். நம்ம செஞ்ச ஆனா நாம ஒழுங்கா செஞ்சு எப்படி அலோபதி மருத்துவத்தை வந்து தப்பான மருத்துவமா இருந்தா கூட எல்லாரும் பின்பற்ற மாதிரி நீங்க சரியானது சொல்லிக் கொடுத்தா ஏத்துக்க போறாங்க. சரியானது சொல்லிக் கொடுத்தா கொஞ்சம் காலதாமதமாகும், ஏத்துக்கிறது காலதாமதம். ஏன்னா மனம்னு ஒண்ணு இருக்கே. இப்ப மனம் மனம் திருந்துங்கள் தான் சொல்றீங்க.
ம்.
மனம் திருந்துங்கள், மனம் திருந்துங்கள், மனம் திருந்துங்கள். அறிவு திருந்துங்கள் யாரும் சொல்றதில்ல. மனம் திருந்துங்கள், மனம் திருந்துங்கள்ங்கிற என்ன போய் மனம் திருந்துறது? எதுல திருந்துறது? எதுல இருந்து திருந்துறது? ம்? மேற்படி நூலின் ஆசிரியராகிய திருமூலர் ஒரு வட இந்தியர். கிபி முதல் நூற்றாண்டில் இருந்து 5ஆம் நூற்றாண்டு வரை திருவாடுதுறையில் தங்கி தவம் செய்ததாக கூறப்படுகிறது. திருவாடுதுறை அங்க தஞ்சாவூர், அந்த இது கும்பகோணம் தஞ்சாவூர் திருவாடுதுறை. திருவாடுதுறையில் தங்கி செய்து தவம் செய்து வாழ்ந்து மேற்படி நூலை எழுதியுள்ளார் திருமந்திரத்தை. இவர் வட கைலையில், வட கைலைனா வடக்கு இருக்கிற கைலை, அதான் வட இந்தியாங்கிற. இப்ப வட இந்தியா இருக்கிற அந்த காலத்து கைலை, வட கைலை தென் கைலைம்பாங்க. தென் கைலை இங்க. அப்பெல்லாம் வந்து இந்தியாங்கிற பேரே கிடையாது இல்ல.
ஆனா
நான் சொல்ல 3000 ஆண்டுக்கு முன்னாண்ட.
அப்போலாம் வடகையிலை, தென்கையிலை.
அப்படித்தான் அப்படி இருந்தது. வடகையில தென்கையில, வடகாசி தென்காசி, என்ன காசி தென்காசி இப்படித்தான் சொல்லுவாங்க தவிர எப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்ப வந்து பாண்டியன் அப்படி பேரே கிடையாதுங்க.
இந்தியான்னு சொல்ல மாட்டான். ம்.
இந்தியாங்கிற பேரே கிடையாதுங்க. அதே மாதிரி அதே மாதிரி ஹிந்துங்கிற பேரும் கிடையாது.
எல்லாம் இவனே பண்ணிக்கிட்டான்.
ஹிந்துங்கிற பேரே கிடையாது. ஹிந்துங்கிற பேரு கிடையாது.
ம்.
எந்த இலக்கியத்திலும் கிடையாது.
கிடையாது.
வெள்ளைக்காரனுக்கு வாய்த்து இந்த சிந்து வந்து ஹிந்துவா மாறிடுது. சிந்துன்னு சொல்ற மாதிரி அது ஹிந்துன்னு மாறிடுச்சு. சிந்து நதியில் இருக்கிறல சிந்துக்கு அந்த எழுத்து வரல, ஷாங்கிற எழுத்து அவனுக்கு வரல, சகரம் வரல அவனுக்கு.
மாத்தி விட்டான்.
சகரம் வந்தால ஹந்து ஹிந்துன்ட்டான், அவ்வளவுதான்.
அதை இவன் பிடிச்சிக்கிட்டு நான் இந்து மதம்னுட்டு எல்லாம் அடிச்சுக்கிறான்.
ஆமா, இந்து மதம்ங்கிறது தனியா, அது பல இந்து மதம்ங்கிறது தனியா யாரை குறிக்குன்னு சொல்லவே மாட்டான்.
ம்.
யாரை குறிக்குன்னு கேட்டா அது வந்து அந்த ஹோம வளர்த்துற மாதிரி அவனைத்தான் சொல்லுவான். யார?
ஹோமம்.
அவனை காப்பாத்துறது இங்க வேலை. ஓம வளர்த்துறான் பாருங்க, அவனை காப்பாத்துறது இங்க வேலை. ஓமத்துக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. தமிழர்களுக்கு ஓமத்துக்கு சம்மதம். நம்ம தமிழர்கள் எப்பயுமே எந்த ஒரு உணவுப் பொருளையும் தீயில போட மாட்டாங்க. எந்த ஒரு உணவுப் பொருளையுமே தீயில போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க.
உணவுப் பொருளையும் வளர்ப்பையும் தீயில போட்டு கருக்க மாட்டாங்க. அந்த வேலை இவங்களுக்கு கிடையாது. பயிரவே நேசிக்கிறவங்க, பயிரவே உயிரா நேசிக்கிறவங்க, பயிரவே உயிரா நேசிக்கிறவங்க. தப்பு தப்பா தப்பு தப்பா சொல்லி கொடுத்துட்டாங்க. தப்பு தப்பா சொல்லி கொடுத்துட்டாங்க. வள்ளுவர் வந்து சொல்றாரு, பயிரை வந்து நீங்க காட்டுக்கு போய் நிலத்தை போய் ஒழுங்கா பார்க்கணும். அது ஒரு பெண், அது வந்து ஒரு உனக்கு உன்னுடைய மனைவி மாதிரிங்கிறாரு. நிலம் என்பது உன்னுடைய மனைவி மாதிரி.
ம்.
கோபிச்சுக்குவா, அவளுக்கு பராமரிப்பு கொடுக்கணும், கவனிக்காம விட்டுறா. நிலத்தை வந்து ஒரு உற்பத்தி பொருளாக, மேம்பட்ட பொருளாக சொல்றாரு திருவள்ளுவர். மிகப்பெரிய நில மகள்னே சொல்றாரு. நிலத்தை நிலமகள்னே சொல்றாரு. நிலமெல்லும் நல்லாள், நிலமென்னும் நல்லாள்னு சொல்லுவாரு. அந்த நல்லாள் வந்து உன்னோட தூய மனைவிக்கு நிகருங்கிறாரு. உன்னுடைய வாழ்க்கை துணைவி எப்படி நீ கவனிப்பாயோ அதே போல அடிக்கடி பூமியை பார்த்து கவனின்னு எழுதுறாருங்க ஐயா.
அதான்.
சரி, நான் முடிச்சுக்கிறேன். இவர் வடகையிலையில் நந்தியம் பெருமாளிடம் பாடம் படித்தார்.
ம்.
மாணாக்கராக இருந்து பயின்றவர் என்பதும், அதுகாலை இவர் உடனிருந்த மாணாக்கர் இவரோடு என்பர் என்பது. இவரோட 8 பேர் பாடம் படிச்சிருக்கிறாங்க. 8 பேரு
இருந்திருக்காங்க.
இது இருக்கு எங்கிட்ட. அந்த அது நீங்க திருமந்திரம் காட்சி திருமணத்தால் இதுல வந்து நந்திகள் நால்வர், நந்திகள் நால்வர் சிவயோக நந்திகள் நந்தியின் பிறலால் நாதனாம் பேர் பெற்றோம். நந்திகர் நால்வர் சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்று இவர் என்னோடு என்மருமாமே. அதான் அந்த பாடல். என்னோடு சேர்ந்து 8 பேர் நாங்க நந்தியம் பெருமாட்ட பாடம் படிச்சே பதிவு பண்றாரு. எங்களோட யார் யாரு படிச்சாங்க பதிவு பண்றாரு.
ம்.
எவ்வளவு பெரிய ஞானம் பாருங்களேன். ஆசிரியரையும் சுட்டி காட்டுறாரு, என்னோட படிச்சவங்க யார் யாருன்னு சுட்டி காட்டுறாரு. இந்த மாதிரி யாரும் எழுதவே மாட்டாங்க. இப்படி தான் தான் கண்டுபிடிச்சுன்னு எழுதுவாங்க. அப்படியே இவர் தான் தான் அல்லவா நான் தான் கண்டுபிடிச்சுன்னு எழுதுவானுங்க எல்லா திருடு பயலுங்களும். அதனாலதான் இயற்கை மருத்துவம் தோத்து போனது காரணம். உலகத்தில் இருக்கிற எல்லா விஞ்ஞானிகளும் சொல்றது நீ சேர்த்து சொல்லணும்.
ம்.
நீர் மருத்துவத்தை உணவில்லாமல் வாழும் கலை புரிஞ்சுக்கிட்டு இயற்கை மருத்துவத்தோட பேசணும். இயற்கை மருத்துவத்தோட பேசணும். பேசினா தான் அது உலகம் உருப்படும். நீ வந்து உனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்கிற இயற்கை மருத்துவம் நீதான் கண்டுபிடிச்சியா?
சரி.
ம். அதனாலதான் இயற்கை மருத்துவர்களா மாட்டிக்கிறானுங்க. இந்த சாபக்கேடு பார்த்தீங்களா, இந்த ஆணவம் இருக்க சாபக்கேடு தான் சாபக்கேடுல மாட்டிக்கிறானுங்க. சரிங்களா? அப்ப இயற்கை மருத்துவம் என்பது வேறு, இயற்கை ஆற்றல் என்பது வேறு. அப்ப நீ மனம் விரும்புகின்ற பொழுது நீ எந்த உணவு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். மீண்டும் பகுத்தறிவை பயன்படுத்தி தூய்மை செய்தால் நீ விரும்பும் வரை வாழலாம். அப்ப 10 பைசா செலவு இல்லாம நீங்க வாழ்ந்துட்டு போயிடலாம். இதுக்கு என்ன செலவு இருக்குது? இதுல சுத்தப்படுத்துறதுக்கு செலவும் கிடையாது. இது கற்று இது அறிவு தெளிவாக இருக்குது செலவே தவிர, அறிவு தெளிவாக இருக்கும். குருகுல கல்விக்கு தான் நீங்க பணம் கட்டுறீங்களே தவிர ஆரோக்கியத்துக்கு 10 பைசா செலவு பண்றீங்களா அதெல்லாம் கிடையாது. சரியா? ம். அதுகாலை இவர் உடனிருந்து மாணாக்கர் இவரோடு எண்மரும் ஆவர். முனிவர் பதஞ்சலி இவருடைய சக மாணவர் என்பதும் தெரிய வருகிறது. இவர் தென்னாட்டிற்கு வந்து தமிழில் திருமந்திரம் எழுதியது தமிழ் செய்த புண்ணியம். இவர் தென்னாட்டுக்கு வர்றாரு. எங்க? வடக்கு இருந்து தென்னாட்டுக்கு வர்றாரு. வந்து பல ஆயிரம் ஆண்டுக்கு முன்பாக திருவாடுதுறை மாவட்டத்தை தங்கி அங்கிருந்து இந்த தத்துவத்தை எழுதுறாரு, தமிழ் எழுதுறாரு. பதஞ்சலி என்ன பண்றாருன்னா, அவரும் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. அவரோட வந்து அவர் என்னவோ சமக்கிறது இல்லை, தமிழிலிருந்து பிறந்ததான் சமக்கிறது அதுல எழுதுறாரு. சரியா? வடமொழியில் யோக சூத்திரங்களை எழுதியவர் பதஞ்சலி முனிவர் ஆவார். மேற்படி இரண்டு நூல்களையும் விஞ்ஞானத்தின் சிகரங்கள் என்று நாம் கூறலாம். கருஞ்சொலிகள் முக்காலத்திலும் தொடர்ந்து வெளியிடும் காமா, முக்காலத்திலும் கருஞ்சொலி இருக்கும். எந்த காலத்துல கருஞ்சொலி இருக்கும். கருஞ்சொலி என்பது இருந்து கொண்டே தானே இருக்கும்.
ம்.
எக்காலத்திலும் கருஞ்சொலி ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அது அழிஞ்சு அழிஞ்சு வந்துட்டு எக்காலத்திலும் கருஞ்சொலி இருந்துட்டே இருக்கும். ம்.
எடுத்துக்கிட்டே இருக்கிறது.
சக்தி கொடுத்துட்டே இருக்கும். அந்த காமா கதிர் வந்துகிட்டே இருக்கும். காமா கதிர் வரலைன்னா எல்லா உயிரும் இறந்துரும். ஹை ஃப்ரீக்குவன்சி.
ம்.
நம்ம உயிர் முக்கியம் அல்லவா? அதான் அங்க முக்கியம். நமக்கும் காமா கதிருக்கு நெருங்கிய தொடர் இருக்கு. நமக்கும் காமா கதிருக்கும் நெருங்கிய தொடர் இருக்குது.
ம்.
காமா கதிர் தான் இந்த உடம்பு உறிஞ்சு, இந்த மெலட்டோனின். அதாவது காளான்கள் வந்து காமா கதிர் உறிஞ்சுக்குன்னு எழுதுறாங்க. காளான்கள் இருட்டில் வளர்கின்ற இருட்டில் வளர்கின்ற அந்த வெள்ளை காளான் இருக்கு இல்லையா, காளான், அந்த காளானுக்கு வந்து காமா கதிரை உணவாக எடுத்துக்கொள்றதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம். ஆமா, ஆமா. ம்.
காமா கதிரை உணவாக எடுத்துக்கொள்கிறது.
என்று கூறி நிறைவு செய்கிறேன்.
ஓஹோ!
ஆமா, யோக சூத்திரங்களை எழுதியவர் பதஞ்சலி முனிவராவார். மேற்படி இரண்டு நூல்களையும் விஞ்ஞானத்தின் சிகரங்கள் என்று நாம் கூறலாம். கருஞ்சுழிகள் முக்காலத்திலும் தொடர்ந்து வெளியிடும் காமா கதிர்களை மனித உடல் பயன்படுத்தி கொண்டு முதுமையை மரணத்தை வென்று வாழும் வாழ்க்கையே நமது குறி. மிகச்சிறந்த சித்தராகிய இயேசு கிறிஸ்து இன்றும் வாழ்கிறார் என்பது உண்மை. அந்நிலையை நாம் அடைய வேண்டும். இதாங்க நான் மீண்டும் இதை பற்றி பேசுறேன். அதாவது நாம் இந்த காமா கதிரை பயன்படுத்தி கொண்டு நாம் முதுமையை வென்று நோயை வென்று வாழ வேண்டும்னு சொல்றார்.
ம்.
சரிங்களா? இதை பற்றி நம்ம மறுபடியும் காலையில் பேசலாம். நன்றி.
நன்றி.